யாருக்குமே தெரியாது நான் வெளியே ரொம்ப சிரிச்சுட்டு இருப்பேன் யாருக்குமே தெரியாது நான் வந்து லைட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஒவ்வொரு பொக்குலையும் அப்போ கார்னரில் உட்காந்துருந்தேன் உட்காந்துன்னே அப்பா அவருக்கு என்ன தொழிஞ்சுன்னு தெரியல பக்கத்தில் வந்து உட்காந்தாரு என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டாரு இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா இல்லை இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கேன்னு எனக்கு தெரியும் எல்லாம் சரியாகும் ஓகே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் அன்னைக்கு அவரவர் வாழ்க்கையில் அமைச்ச அந்த பாதை இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் பாடல்களை கடக்கிற அந்த சூழலை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு மேடை அதுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காரு பாருங்க இவர் என்னை மூணு படத்தோடு விட்டுட்டாரு பத்திரிகை நண்பர்களையும் ஆட்டோகிராஃபர் கூட கிராஸ் அண்ட் காஸ்ட் அண்ட் க்ரூஸ மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு அதுவும் இருபத்தி வருஷத்துக்கு அப்புறம் ரீரிலீஸ் ஆகுது நிறைய பேசிட்டாங்க இந்த படத்தை பற்றி எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி இது கண்டிப்பாக ஹிட் ஆகும் ஏன்னா இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே புதுசாக இருந்தது அதுவும் சொல்லியிருந்தார் எங்களை வந்து அந்த அந்த இடத்துக்கு கொண்டு போயிருந்தார் ஒரு ஒருத்தவங்களும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம் எங்கள் அப்பா வந்து ரீரிலீஸ் ஆகுதுன்னு சொன்ன உடனே அப்படியா என்னை கூப்பிட்டு போய் படம் காமிக்கிறையா நான் எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அந்த மாதிரி எல்லாருக்கும் கனெக்ட் பண்ண வரக்கூடிய ஒரு படம் கண்டிப்பாக சேரன் சார் நெக்ஸ்ட் பேசுவார் பேசும்போது நான் கேட்குற ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க இது என்ன உங்களுக்கு பாதித்தது எத்தனை லவ் உங்களுக்கு இருந்ததுன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அதுக்கு லிஸ்ட்டு வந்து கை நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன் அதே மாதிரி நிறைய விஷயம் இந்த படம் எனக்கு சொல்லி கொடுத்தது இந்த படம் பண்ணும்போது நிறையா மன அழுத்தம் மன உடைச்சல் எனக்கு பர்சனலாகிடுது அது கண்டுபிடிச்ச ஒரே பர்சன் பார்த்தீங்கன்னா சரி ஆட்டோகிராஃப் ஷூ ஷூட் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் ஷூட் பண்ணிட்டு போது ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்தில் இருந்தேன் யாருக்குமே தெரியாது நான் வெளியே ரொம்ப இருப்பேன் யாருக்குமே தெரியாது நான் வந்து லைட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஒவ்வொரு பொக்குலையும போ கார்னரில் உட்காந்துருந்தேன் உட்காந்துன்னே அப்பா அவருக்கு என்ன தொழிஞ்சுன்னு தெரில பக்கத்தில் வந்து உக்காந்தாரு என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டார் இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பாண்ணே இல்லை இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை இருக்கேன்னு எனக்கு தெரியும் எல்லாம் சரியாகும் ஓகே அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப்பாகுனது தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இருபத்தி ஒரு வருஷமாக அவ்வளோ பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியும் இந்த இண்டஸ்ட்ரிலாம் நான் நான் வந்து மாறு சொல்லிக்க முடியும் என்னோட டியர் பெஸ்ட் வெல்விஷர் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னு கேட்டால் நான் சரின்னு சொல்ல முடியும் எல்லாரும் கேட்பாங்க ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்க முடியுமா அப்படின்னு அப்போவே கேட்டாங்க என்கிட்ட இந்த படம் பார்த்துட்டு ஒவ்வொரு ஒருத்தையும் மீட் பண்ணும்போதுனா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க நாங்கள் ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கோம் என்னோடய டியர் ஃப்ரெண்ட் சரின்னுப்பா நீங்கள் கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்காக வெற்றி ஆடுன்னு ஆசைப்பட்றேன் ஏன்னா இந்த படத்துக்காக அவ்வளோ உழைச்சிருக்காரு எல்லாருமே சொல்லியிருக்காங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு ரிலீஸ்க்கு ரிலீஸ் ஆகணுன்னுக்காக எனக்கு தெரியும் அவர் எவ்வளோ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்னு அதை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அவருக்கு வந்து அந்த அந்த சந்தோஷம் அந்த வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்கும் வந்து அந்த வெற்றி அவருக்கு கிடச்சது தான் எங்களுக்கு சந்தோஷம் இருந்தது ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டவர் அவர் அந்த படத்துக்காக ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு ஒரு கதாபாத்திரமும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது எனக்கு பிடிச்சமான ஒரு படம் நான் நடித்ததுலேயே எந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா ஆட்டோகிராஃப் சொல்வேன் கண்டிப்பாக ஒவ்வொரு பூக்குளுமே சாங் நான் கண்டிப்பாக காமிக்கணும்னு ஆசைப்படுவேன் ஒரு சாங்கில் எனக்கு எவ்வளோ எக்ஸ்பிரஷன் சொல்லி கொடுத்துருக்காருன்னா அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு போதும் ஒரு இதில் வந்து அந்த மாதிரி வரும் அதில் வந்து அவர் ஏதோ யோசனையில் போகிறீங்க யோசனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து அதுக்கப்புறம் நீங்கள் பாட ஆரம்பிக்கிறீங்க இந்த விஷயம் வரையும் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் அண்ட் ஐ வில் ஆல்வேஸ் ஓ திஸ் டு யூ செரப்பா ஐ ரியலி லவ்டு ஒர்க்கிங் வித் யூ இன்ஃபேக்ட் இந்த செகண்ட் பார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போதோ இல்லை பிரிவும் சந்திப்பும் பண்ணணும்னு நினைக்கும் போதோ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே எப்படி ஹஸ்பண்ட் ஒய்ஃபை நடிக்கிறது அப்படின்னு கேட்டார் அவருக்கு அந்த ஒரு டவுட் இருந்தது பட் அதை மீறி ஒரு நல்ல படங்கள் நாங்கள் பண்ண முடிஞ்சது அண்ட் கண்டிப்பாக இந்த ரீரிலீஸு ஒரு பெரிய வெற்றி அடையும் எனக்கு எல்லாருமே வந்து இப்போ நிறைய லவ் வந்துருச்சு ஜென்சி லவ் வந்து வித்தியாச வித்தியாசமாக லவ் பண்ணுறாங்க ஆனால் லவ்னா இதுதான் அப்படின்றத காமிச்சிருக்காரு கண்டிப்பாக இது எல்லாேருக்கும் பிடிக்கும் நம்பரை திருப்பியும் தேங்க்யூ நன்றி வணக்கம்னு சொல்லிடலாம் ஆனால் ரொம்ப முக்கியமான ஒரு மேடை ஒரு ரெண்டு மணித்தொளிகளை மட்டும் நான் எடுத்துக்கிறேன் இந்த மேடையில் வந்து நான் இங்கே நிற்கிறதுக்கு காரணம் முதல்ல நன்றி சொல்ல வேண்டியது இசையமைப்பாளர் பரத்வாஜ் அவர்கள் இங்கே இல்லை இல்லைன்னாலும் அந்த நன்றி நான் சொல்ல வேண்டியிருக்கிறது காரணம் இயக்குனர் சேரன்ஸ் அவர்கள் வந்து நான் பார்க்குறதுக்கு பல மாதங்கள் வெளியில் அவருடைய அலுவலகத்துக்கு வெளியில் போது எப்பயாவது பார்த்துட்டா போதும் சினிமாவுக்குள்ளே உள்ளே போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருக்கும்போது நிறைய அஸ்டன்ட் நம்பி நம்பி அவங்க அழைச்சிட்டு போவாங்க அங்கே போய் ரொம்ப அலுவலுக்கு வெளியே நின்றுட்டுருப்போம் நான் பார்த்துட்டேன் கூப்பிடுவார் அப்படின்லாம் சொன்னாங்க அப்படி ஒரு பல வருஷத்தை நான் இழந்திருக்கேன் அதில் ஆனால் அது எல்லாமே ஏமாற்று வேலைங்கும் போது இவரை அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவன் அவரை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கேட்பாங்க எங்கேயாச்சும் அழைச்சிட்டு போக சொல்லுவாங்க பைக்கில் அப்படிலாம் நிறைய சுற்றியிருக்கேன் அதெல்லாம் பெரும் கதை அது வேண்டாம் எதுக்கு சொல்லணும்னா அப்போ பரத்வாஜி சார் தான் நான் போயிட்டு பாடல் டியூனுக்கு எழுதுறதுக்காண்டி எப்போதுமே காலை கிளம்பி ஆஃபீஸ் ஒர்க் மாதிரி வேலைக்கு அவர் வீட்டுக்கு போயிவிடுவேன் எந்த படம் பண்ணாலும் என்ன டியூன் பண்ணாலும் எல்லாத்துலேயும் நான் வார்த்தை எழுதிட்டு உட்காந்துட்டே இருப்பேன் எதுக்குமே செலிக்க மாட்டேன் எந்த வேலையும் கிடையாது களை இதை எடுப்பேன் ஹெல்மெட்டு போடுவேன் இன் பண்ணுவேன் பைக்கில் போவேன் வீட்டில் உட்காருவேன் மதியானம் அவர் கொஞ்சம் தயிர் சாதம் கொடுப்பாரு அவர் டியூன் பண்ண டியூன் பண்ண எழுதுறது தான் எனக்கு வேலை அப்படி நாங்கள் இப்போ வந்து அந்த தொடர்பு இருந்துச்சு அப்படி இருக்கும் பொழுது ரகுமான் சாருடைய சசி ருட்டினு ஒரு ஸ்டுடியோ அப்போ உட்காந்து நாங்கள் டியூன் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் சேரன் சார் உள்ளே வர்றார் முதல் சந்திப்பு அவர்கிட்ட அறிமுகப்படுத்துறாரு சார் இவர் வைரமுத்துகிட்ட இருந்தவர் சார் புதுசாக பாட்டு எழுத ட்ரை பண்ணிட்டு இருக்காரு சார் ஒரு பாட்டு கொடுக்க முடியுமா அப்படின்னாரு அப்பா அவர் சொன்னார் இந்த படத்தில் கொடுக்க முடியாது அதாவது பாண்டவர் பூமி இந்த படத்தில் கொடுக்க முடியாது ஒரு பெரிய கவிங்கிறதுக்கு மொத்த பாட்டு எழுதுகிறாரு இந்த படத்தில் எங்களுக்கு டம்மி எழுதுறதுக்கு நீங்கள் கூட இருங்க அப்படிங்கும்போது எனக்கு அதுவே சினிமாக்குள்ளே கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு அந்த படம் முழுக்க அவர் கூட வேலை பார்க்க போறங்கிற ஒரு எண்ணத்தில் உள்ள பயணம் பண்ணது காலப்போக்கில் பல்வேறு சூழல்கள் அதை சொன்னால் ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் ஒரு அழகான ஒரு கதை சொல்லலாம் படம் பண்ணலாம் அதையெல்லாம் மீறி அந்த படத்தில் எல்லா பாட்டுமே எழுதுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு அங்க ஆரம்பிச்சது இயக்குனர் சேரன் கூட அந்த தொடர்பு அதோடைய தொடர்ச்சி தான் ஆட்டோகிராஃப் ஆட்டோக்கிராப்பில் வந்து இயக்குநர்கள் உதவிய இயக்குநர்கள் பேசுனது மாதிரி நானும் ஒரு செயல்படாத உதவி இயக்குனராக உள்ளுக்குள்ளே இருந்தேன் ஏன்னு கேட்டிங்கன்னா கட்டுக்கட்டாக எழுதிக்கிட்டு உட்காந்துருப்பேன் மத்தியானம் ஸ்டெண்ட்டர் கூட சேர்ந்து சாப்பிடுவேன் அவங்க கூட இது வெளியில் போனால் வெளில போனாங்க இருப்பேன் அப்படி தான் அதில் வந்து ஒன்று வந்து பார்வை ஜி ஒன்று அண்ணா எழுதியிருப்பாங்க அதை மீறி எல்லாத்துலேயுமே அதில் இருப்போம் ஆனால் யார் பாட்டு எழுதினாலும் எங்கே போனாலும் இருத்தோம்னா அவர் டேபிளுக்கு முன்னாடி நான் உட்காரணும் ரெண்டு பேரும் எதாவது பேசிக்கிட்டே இருப்போம் அப்படி பயணப்பட்ட இந்த படம் இருபத்தி ஓரு வருடங்கள் கழித்து மறுபடியும் இங்கே நிலை நிறுத்திருக்கு இதே ஆர்வத்தோடு இதே படைப்பு இருப்போட இருக்குன்னா அவரவர் வாழ்க்கையில் அமைச்ச அந்த பாதை இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு மூவாயிரம் பாடல்களை கடக்கிற அந்த சூழலை ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு மேடை அதுக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காரு பாருங்க இவர் என்னை மூணு படத்தோடு விட்டுட்டாரு ஆனால் அவர் முதல் இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் என்னை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போகிறேன் அமீர் சாருடைய எல்லா படத்திலையும் எல்லா படப்பிலையும் நான் இருந்துகிட்டு இருக்கும்போது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என் ஊர் தஞ்சாவூருங்கிறத மறந்துட்டே மதுரகாரன் ஆக்கிட்டாங்க ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்து கூட சேர்ந்த அந்த இவங்க ரெண்டு பேரும் என்னுடைய ப சினிமாவில் மிகப்பெரிய பலம் நான் இல்லைன்னா உண்மையிலேயே எப்பயும் நான் தொலைஞ்சு பேர்ந்துருக்கலாம் எங்கூர் டேட்ட இயக்குநர்களுக்கு கூட நான் எழுதுனது இல்லை ஆனால் இவங்க ரெண்டு பேரும் என்னவோ தெரில ரெண்டு பக்கம் கைப்பிடிச்சு தூக்கிட்டு போய் இன்னைக்கு நான் பேசப்படுற பாடல்கள்னு ஒரு பத்து பாட்டு எழுதிங்கன்னா அது அத்தனை பாட்டை அவங்க ரெண்டு பேத்து பாடத்தில் எழுதுனதாக தான் இருக்கும் அப்பேற்பட்ட களத்தை அமைத்து கொடுத்து விட்டு இன்னைக்கு வந்து இந்த களத்தை கொடுத்துருக்காங்க ஆட்டோகிராஃபை பற்றி நிறைய இன்சிடெண்ட் இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா தொடங்குறதே எங்கே தொடங்குறதுன்னு தெரியலன்னு ஒன்று ஆரம்பித்தேன் பார்த்தீங்களா அதில் ஒன்று மறக்க முடியாத நிகழ்ச்சி தஞ்சாவூர் சாந்தி தேட்டரில் வந்து நாங்கள் நூறாவது விழாவுக்கு போகும் பொழுது இதே மாதிரி தமிழ் தமிழ் தாய் வாழ்த்து போடுங்கன்னு சொன்னாங்க எல்லோரும் நிற்கிறோம் எல்லா நடிகர்களும் எல்லா டெக்னிஷியனும் போடுறவங்க பாதியிலேருந்து போட்டு விட்டாங்க அப்போ நாங்கள் அதை கண்டினியூ பண்ணனும் அப்புறம் டேப் கார்டு ஆஃப் ஆயிடுச்சு அப்புறம் நாங்கள் பாட ஒருத்தர் தப்பா பாட ஒருத்தர் சரி பண்ண அப்புறம் சரி பண்ணணும்ல அது இன்னைக்கு எனக்கு அந்த நினைவு வந்துச்சு இங்கே போட்டவங்களும் ரெண்டு வரையும் விட்டுட்டு போட்டாங்க எனக்கு அப்படியே ரீகால் ஓடி தஞ்சாவூர் சாந்தி தியேட்டர்ல நூறாவது நாளில் நாங்கள் இருந்தது பஸ்ஸில் ஒவ்வொரு ஊருக்கும் போய் கொண்டாடுற அந்த விதம் இருக்கு இல்லையா சினிமாவை கொண்டாடிய காலம் எப்படி கொண்டாடுறது ரசிகர்களோட நடித்த இயக்குனர்களும் டெக்னீஷியனை உட்காந்து கொண்டாடி கொண்டாடி ஒரு படம் வந்து உயிரோடு இன்னைக்கு வந்திருக்குன்னா அதுக்குள்ள பதிவு பண்ண அத்தனை வார்த்தைகளும் அவ்வளவு இயல்பான ஒரு காதல் ஒரு காதலை சரி பண்ண இன்னொரு காதலால் தான் முடியும் என்பதை ஆட்டோகிராப் சொல்லி கொண்டு இருக்கிறது வரவேற்போம் நன்றி வாழ்த்து நன்றி அடுத்ததாக இயக்குநர்